இளிச்சவாச்சி, நீ ஒன்றும் பயப்படாத. இது நல்லா பெரிய ஹாஸ்பிட்டல் தான் பார்த்துக்க. நல்லா சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் தான். நல்லா பாப்பாவை குழந்தைங்களுக்குலாம். அதனால உனக்கும் நல்லா பாப்பாவை என்ன, உன் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது. ஆமாம்மா இளிச்சவாச்சி, வருத்தப்படாத.
இங்கே வாரி இளிச்சவாச்சி, எவ்வளவு செலவானாலும் சரி, இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் உனக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்து கொண்டு போய் காட்டுறோம். அதுக்கப்புறம் அந்த டாக்டர் உன் குழந்தை சூப்பராக இருக்குது நல்லபடியான்னு சொல்லும் பாரு.
ம் சரி வாங்களா, இவளை உள்ள கூட்டு போய் முத எல்லா டெஸ்ட்டையும் எடுப்போம். ஆ வாங்க லட்சு.
இங்கே ரிசப்ஷனில் ஒருத்தரையும் காணுமே, ஆளே இல்லை.
May I help you ma'am?
பெரிய பொண்ணு, அந்த பிள்ளைகிட்டயே கேளு.
சிஸ்டர், இங்கே என்டி ஸ்கேன் எடுக்கணும்.
ஆ தாராளமாக எடுக்கலாமே. 13th week scan தானே?
ஆமாம் சிஸ்டர், ஆனால் அதோட டாக்டர் என்ன 2-3 டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதையும் சேர்ந்தாப்புல எடுக்கணும்.
என்ன டெஸ்ட்? என்டி ஸ்கேன் மட்டும் தானே மூணாவது மாதம் எடுக்க சொல்லுவாங்க.
ஆ அதை எடுத்துட்டோம். அந்த ரிப்போர்ட் கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளமாக இருக்குது, வேறு ஸ்கேன் போயிட்டு எடுத்துகிட்டு வாங்க இன்னொரு டைம்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் வந்தோம்.
அப்படியா? என்ன ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க?
ஏதோ பிளட் டெஸ்ட்லாம் எடுக்க சொன்னாங்க. அப்புறம் என்னமோ டவுன் சிண்ட்ரம் என்னமோ என்னெல்லாமோ சொன்னாங்க.
பெரிய பொண்ணு, டாக்டர் என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும்னு இதில் எழுதியிருக்காங்க, அந்த ரிப்போர்ட்டுக்குள்ளே இருக்குது. அதை எடுத்து கொடு பெரிய பொண்ணு.
கொண்டா காட்டுவோம், அப்போ தான் அது புரியும்.
ரிப்போர்ட்டை கொடுங்க பார்க்கலாம்.
இந்தாங்க சிஸ்டர்.
பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, டவுன் சிண்ட்ரம் எடுக்க சொல்லியிருக்காங்க, என்டி ஸ்கேனை இன்னொருக்க எடுக்க சொல்லியிருக்காங்க, டபுள் கோட் பார்க்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் எடுத்திருக்க இந்த என்டி ஸ்கேன் என்னைக்கு எடுத்தீங்க? டாக்டர் சொன்ன டேட்டில் தான் சிஸ்டர் எடுத்திருந்தேன், ஒரு 2 நாள் முன்னாடி. இந்த என்டி ஸ்கேன் 12th வீக்குலேருந்து 13th வீக்குள்ளே எடுக்கணுமா? உங்களுக்கு 2 டேஸ் எக்ஸ்ட்ரா ஆயிருச்சே, இனிமேல் இதை எடுக்க முடியுமான்னு தெரியலையே.
சிஸ்டர் 2 நாள் தானே சிஸ்டர், அதெல்லாம் எடுக்கலாம். நீங்கள் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எடுங்களா.
இல்லை மேடம், அப்படியெல்லாம் எடுக்க முடியாது. இந்த ஸ்கேன் அந்த லிக்விட் வந்து குறிப்பிட்ட நாளில் தான் இருக்கும், அப்புறம் அது மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கேன் எடுத்தாலும் தெரியாது அதெல்லாம். இப்போ இதில் என்டி லெவல் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்களா?
ஆமாம் சிஸ்டர்,
சரி இருங்க, இங்கே எடுக்கலாமான்னு வேணா நான் இன்னொருத்தவங்க கன்சிடர் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் சிஸ்டர்.
எம்மா எந்த டாக்டரையாவது பிடிச்சி கேளுமா. ஏன்னா அந்த பிள்ளைக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் கன்சீவ் ஆயிருக்கா. ஏதோ நல்லபடியாக குழந்தை பிறக்க போகுதுன்னு சந்தோஷமா இருந்தா திடீர்னு இப்படி டாக்டர் குண்டதுக்கு போட்டுருச்சு. அதான் பயமா இருக்கு எங்களுக்கு. ஆமா சிஸ்டர், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எப்படியானு அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து தந்துருங்க.
அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் உடனே எடுக்க முடியாது மேடம். இது நாள் தள்ளி போயிருச்சு. ஒரு நாள்னா கூட கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ரெண்டு இன்னைக்கு மூணாவது நாளுக்கு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இனிமேல் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். இருங்க, இருந்தாலும் கேட்டு சொல்கிறேன். பானுமதி மேம் கொஞ்சம் இங்கே வாங்களேன். சொல்லு நளினி. இவங்களுக்கு என்டி ஸ்கேன் எடுக்கணுமா? ஆனால் நாள் 2-3 நாள் தள்ளி வந்துருச்சு, இனிமேல் எடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் எடுப்பாங்களா? ஏன் அவங்க டாக்டர் சொன்ன டேட்டில் எடுக்கலையாமா? இல்லை எடுத்துட்டாங்களா? எடுத்த ரிப்போர்ட்டில் ஏதோ சம் ப்ராப்ளமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டாவது எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஒரு முறை blood check, Down syndrome, double tick இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ரிப்போர்ட்டை காட்டுங்க. இதுதான் மேடம். இனிமேல் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், ஏன்னா லிக்விட் வந்து மறைஞ்சிருக்கும். இனிமேல் வாய்ப்பே இல்லை. வேறு ஹாஸ்பிட்டல் எங்கன்னா ட்ரை பண்ண சொல்லுங்கள், நம்ம ஹாஸ்பிட்டலெல்லாம் எடுக்க முடியாது. சரி மேடம். சாரி மேடம், எங்கள் ஹாஸ்பிட்டலில் இந்த ரிப்போர்ட் இனிமேல் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் எங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லை ஸ்கேன் சென்டரில் ட்ரை பண்ணி பாருங்கள் எங்கன்னா எடுக்கிறாங்களான்னு. அது கூட கஷ்டம்தான். சரி சிஸ்டர், thanks.
என்னடா உமா, எல்லா ஆஸ்பத்திரிலையும் இதே வார்த்தையை தான் சொல்லியாவ. அப்படி என்ன கதைன்னு எனக்கு ஒரு கதையும் புரியலவோ.
ஆமா லட்சி, எனக்கே ஒன்றும் புரியல. இந்த ஸ்கேன்ல இவ்வளோ விஷயம் இருக்குன்னு எனக்கே இப்பதான் தெரியுது.
இளிச்சவாச்சி, நீ ஒன்றும் வருத்தப்படாத, விடு, வேற ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்கிடலாம்.
ஆமாடா பெரிய பொண்ணு, வேற ஹாஸ்பிட்டல்ல பார்த்துக்கிடலாம். இழுத்து வச்ச கூட்டிக்கிட்டு வா போவோம்.
வா இளிச்சவாச்சி.
ம், எல்லாரும் இதே தான் சொல்லுவாங்க. இனிமேல் எதுக்கு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலையணும், நேராக வீட்டுக்கு போவோம்.
அப்படிலாம் சொல்லாத, வேற ஆஸ்பத்திரிக்கும் போய் பார்த்துட்டு அந்த ரிப்போர்ட்டை எடுத்து டாக்டர்கிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம். சும்மா வீட்டில் போய் இருந்து என்ன பண்ணுறது? மூளைக்கு மூளை உட்கார்ந்து அழுதுகிட்டா இருக்கணும். வா வா, நான் பார்த்துக்கிடுறேன்.
சிஸ்டர், வளர்மதிக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் அனுப்பிட்டீங்களா மெயிலில்?
இளிச்சவாச்சி, இது கூட நல்லா பெரிய ஹாஸ்பிட்டல் தான், இங்கேயும் ஸ்கேன் எடுப்பாவ, அதனால நீ ஒன்றும் பயப்படாத.
ஆமா, பார்க்கவே நல்லா பெரிய ஹாஸ்பிட்டலாக தான் தெரியுது.
ஆமாம், அன்னைக்கு அவங்க டியூட்டிக்கு வர கொஞ்சம் டைம் ஆகும்னு சொன்னாங்க.
மேடம், இங்க மூணாவது மாதம் ஸ்கேன் எடுப்பீங்களா?
ஆ, எடுப்போமே.
இழுச்சவாச்சி, அந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டா, என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ அந்த டெஸ்ட்டை கொடுப்போம், எடுக்கட்டும்.
ம்,
இந்தாங்க மேடம், இந்த டெஸ்ட்லாம் தான் எடுக்க சொல்லியிருக்காங்க.
ப்ளீஸ் மேடம், எடுக்க முடியாதுன்னெலாம் எதுவும் சொல்லிடாதீங்க.
அதான் ஏற்கனவே ரிப்போர்ட் எடுத்திருக்கீங்களே, என்டி ஸ்கேன் இருக்கே, அப்புறம் எதுக்கு மறுபடியும் இங்கே எடுக்க வந்திருக்கீங்க?
இல்லை மேடம், டாக்டர் தான் இன்னொருக்கா எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தோம்.
இன்னொருக்கா எடுத்துகிட்டு வர சொன்னாங்களா? எதனால்?
தெரியல, நீங்கள் இன்னொருக்கா ஒரு டெஸ்ட் எடுங்களாம், அதுக்கப்புறமா அதில் தெரிஞ்சிரும்ல என்ன ப்ராப்ளம் என்னன்னு.
13 வீக் கடந்துருச்சம்மா. நீங்கள் 2 டேஸ் முன்னாடி ஸ்கேன் எடுத்திருக்கீங்க, இப்போ அந்த லிக்விட் மறைஞ்சிருக்குமே.
என்ன மேடம், எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் இதே தான் சொல்றியே.
நீங்கள் என்ன எத்தனை ஹாஸ்பிட்டல் எத்தனை ஸ்கேன் சென்டர் போனாலும் எல்லாரும் இதே தான் சொல்லுவாங்க.
அப்போ இப்போ என்ன மேடம் பண்ணுறது?
நீங்கள் அந்த டாக்டர்கிட்டே போய் கேளுங்க. இந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் கொடுத்து டாக்டர் இனிமேல் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
வாய்ப்பே இல்லையா மேடம்? எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல மேடம், நீங்கள் கொஞ்சம் எடுங்களா உங்கள் ஹாஸ்பிட்டலில்.
ஏம்மா அப்படிலாம் எடுக்க முடியாதுமா. நீங்கள் இனிமேல் அலையிறதெல்லாம் வேஸ்ட்டு. நீங்கள் போய் அந்த டாக்டரே கன்சிடர் பண்ணுங்கள், என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு மேலே இதை தூக்கிட்டு நீங்கள் அலைஞ்சாலும் வேஸ்ட்டு தான்.
என்ன உமா, அந்த பிள்ளை இப்படி சொல்லிட்டு போகுது?
அதெல்லாம் பெரிய பொண்ணு, எனக்கும் ஒன்றும் புரியல. ஒரு 2 நாள் தாண்டி போய் செக் பண்ணது ஒரு குத்தமாமா? என்ன பாடுபடுத்தியாவ அவ்வளோ வரும்?
இனிமேல் எங்கேயும் போக வேண்டாம், வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம். எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் ஒரு ஃபோனை பண்ணி சொல்லணும், அவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம்.
லூஸ் கோசா மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, கொஞ்சம் அமைதியா இரு. மறுபடியும் டாக்டர்கிட்ட இன்னொருக்கா போய் என்ன பண்ணலான்னு கேட்போம். எங்கேயும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்போ என்ன பண்ணுறது ஏதுன்னு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிடலாம். எல்லாம் உமா, அவ வீட்டுக்காரங்கிட்ட சொல்றது நல்லதுதான். பாரு, எந்த ஹாஸ்பிட்டல்லையும் எடுக்க முடியாதுங்க பத்தியா. இனிமே அவன்கிட்ட சொல்லிட்டேன்னா வீட்டுக்காரன் வந்து பாப்பாம்ல, கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். என்ன ஆறுதல் போங்கலச்சு, எனக்கே படபடன்னு வருது. இவ வேற அழுதுகிட்டு கிடக்கா. கொஞ்சம் இவளை நீங்க சமாதானப்படுத்துங்களா? நான் அந்த பையன்கிட்ட மெதுவாக போனை பண்ணி சொல்லியே, வேற அவனும் வேற அறக்க பறக்க ஓடி வருவான்.
சரி லட்சம், நீங்கள் ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த அண்ணன்ட்ட சொல்லுங்கள்.
ஆ சரில. இந்த மாதிரி இழுச்ச வச்சு நீ அழுதுகிட்டு கிடக்காத, அழுது ஒன்றும் ஆக போறதில்ல. மறுபடியும் டாக்டர்கிட்ட போயிட்டு ஏதாவது மாத்திரை மருந்து வாங்கி சரி பண்ணலாமான்னு பார்ப்போம்.
ம், சரி லட்சு.
இங்க மாதிரி இழுச்ச வச்சு மறுபடியும் அந்த டாக்டர்கிட்டே போவோம், போயிட்டு என்ன பண்ணலாம்னு கேட்போம். என்ன, நீ ஒன்றும் பயப்படாத.
வாங்க, நம்மளும் அப்படியே வெளியே போவோம்.
பொழச்சி நம்ம பெத்து எடுப்பா, அட ரத்தம் முறிச்சி நித்தம் பால கொடு.
இங்க பாரு இழுச்ச வச்சு, உன் வீட்டுக்காரனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அவன் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாரேன்னு சொல்லிட்டான்.
நம்ம முத போனோம்ல, அந்த டாக்டர்கிட்டே போய் என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லியிருக்கான். அதில் நம்ம அங்கேயே போவோம் என்ன? அங்கே வந்துருவானா உன் வீட்டுக்காரன்.
ஆ சரி லட்சு.
சரி நீ முத கண்ணதோட அதெல்லாம் ஒன்றும் நீ பயப்படுற மாதிரி இருக்காது. சும்மா நம்மள பயமுறுத்துறதுக்காண்டி டாக்டர் அப்படி இப்படி சொல்லுவாவ, அதெல்லாம் நினச்சிட்டு நீ பயந்துட்டு அடக்காத. நான்லாம் பாரு ரெண்டு பிள்ளை பெத்தேன். நானா என்ன இப்படியே ஆஸ்பத்திரியில் வந்து ஸ்கேன் பண்ணிட்டு நடந்தேன். ஒரு பிள்ளைக்கு கூட நான் இப்படி அலைஞ்சது கிடையாது. கடைசி நேரத்தில் பிள்ளை பக்க நேரத்தில் தான் ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருக்கோம் நாங்கெல்லாம். நீலாம் போட்டு இப்படி பயந்துட்டு அடக்காத. இது ஏதாவது தப்பா கிப்பா எடுத்து வச்சிருப்பாவ, பிள்ளைக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது.
ஆமாம் லட்சு, பிள்ளைக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஆனால் டாக்டர் இப்படி சொல்லிச்சேன்னு தான் எனக்கு பயமாக இருக்குது. அன்னைக்கு என்கிட்ட காட்டும்போது பிள்ளைய அழகாக காட்டினாவே, அழகாக இருந்துச்சு. நல்லா ரவுண்டு மூஞ்சி, நல்லா கை கால் எல்லாமே பார்த்தோம். நானும் பார்த்தேன், எங்கள் வீட்டுக்காரும் பார்த்தாரு. நல்லா அழகாக இருந்துச்சு பிள்ளை. இப்போ என்னென்னா அந்த டாக்டர் இப்படி சொல்லுது.
அதான் உங்களோட பயமுறுத்துறதுக்காண்டி இப்படி சொல்லிட்டு அடக்கும் இந்த டாக்டருவை, காசை பிடுங்கலாம் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு. நீ அதனால இப்படிலாம் ஒன்றும் பயந்துட்டு அடக்காத என்ன, நல்லா தான் இருக்கும் பிள்ளை. வா இன்னொருக்கா போயிட்டு டாக்டர்கிட்ட எடுக்க முடியாதுன்னு சொல்லியாவ, இனிமே என்ன பண்ணணும், மாத்திரை மருந்து இருந்தா தாங்கன்னு சொல்லி கேட்டு பார்ப்போம் என்ன. ஆமா லட்சி, இவ சொல்லியதை பார்த்தா எனக்கும் டவுட்டாக தான் இருக்கு. பிள்ளைய நல்லா அழகா பார்த்தேங்க, ஆனா அந்த டாக்டர் என்னன்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நம்மள பயமுறுத்துற மாதிரியே பேசுது பத்தியில.
ஆமலை இழிச்ச வச்சு நீ சும்மா கிடந்து பயந்துட்டு அடக்காத. முத நீ அழுவையும் நிப்பாட்டு. அழுதுகிட்டே இருந்தா என்ன நடக்க போகுது? வா, அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க, அந்த ஆஸ்பத்திரிக்கு அந்த டாக்டர்கிட்டே போவோம்.
ஆமா வாங்க.
May come in doctor? Yes madam. அப்போவே வெளியே ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வர அனுப்பி விட்டீங்களே ஒரு லேடி அப்நார்மல்னு சொல்லிட்டு, அவங்க வந்திருக்காங்க மறுபடி. அப்படியா வந்திருக்காங்களா? சரி, நான் சாப்பிட்டுட்டு வரேன். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லுங்கள். ஆ சரி மேடம்.
பயப்படாத பயப்படாத சாந்தா, ஒன்றும் இருக்காது. நம்ம தான் அன்னைக்கே பாப்பாவை பார்த்தோமே, பாப்பா சூப்பராக இருந்துச்சுல்ல, அப்புறம் என்னத்துக்கு நீ கிடந்து இப்போ அழுறா? டாக்டர் சும்மா தெரியாம சொல்லியிருப்பாங்க, நீ அதனால போட்டு அதுக்காண்டி அழுதுட்டு கிடக்காத.
சார் கொஞ்சம் எல்லாம் வெயிட் பண்ணுங்கள், மேடம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சாப்பிட்டுட்டு வருவாங்க.
ஆ சரிம்மா சரி. இப்போ அந்த ரிப்போர்ட் எங்க?
இந்த என்கிட்ட தான் இருக்கு.
இவ பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. இப்போ டாக்டர் வரட்டும், அவங்ககிட்ட பேசி பார்ப்போம் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு அடுத்து.
டாக்டர் வராங்க, டாக்டர் வராங்க.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க
நீங்கள் தான் சொல்லணும் மேடம், என் வீட்டம்மா ரிப்போர்ட் காட்ட வந்திருக்காங்க, நீங்கள் என்னன்னா அவளை பயமுறுத்தி விட்டுருக்கீங்க.
சார். எங்களுக்கு என்ன பயமுறுத்தணும்னு ஆசையா சார்? ரிப்போர்ட்டில் என்ன இருக்கோ அதை தான் நாங்கள் சொல்ல முடியும். சரி, அதனால தான் கூட ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் எதுக்கும் இன்னொரு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டோம். எடுத்துகிட்டு வந்துட்டீங்களாம்மா?
டாக்டர், எந்த ஹாஸ்பிட்டல்லையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா டாக்டர், நாள் தள்ளி போயிடுச்சு, இனிமே எடுக்க முடியாது எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
பார்த்தீங்களா சார், இப்போ நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நீங்கள் இந்த ஸ்கேன் எந்த ஹாஸ்பிட்டலில் எடுத்தீங்க?
பக்கத்தில் தான் டாக்டர்.
அவங்க ஸ்கேன் எடுக்கும்போது என்ன சொன்னாங்க?
அவங்க பாப்பாலாம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. பாப்பாவெல்லாம் எங்ககிட்ட காட்ட கூட செஞ்சாங்க.
அதுக்கப்புறம் அவங்க இந்த ரிப்போர்ட்டை செக் பண்ணாங்களா?
ஐயோ இல்லை டாக்டர், அவங்க பாப்பா செக் பண்ணாங்க, அப்புறம் என்னையும் கூப்பிட்டு காட்டினாங்க, ரெண்டு பேரும் பார்த்தோம். அதுக்கப்புறம் ரிப்போர்ட் தருவாங்க வெளியே ரிசப்ஷனில் வாங்கிக்கோங்கன்னு மட்டும் சொன்னாங்க. ரிசப்ஷனில் பில்லும் பே பண்ண சொன்னாங்க, நாங்கள் பே பண்ணிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம்.
அது எப்படி சார், ஒரு ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டை ஒருக்கா அந்த டாக்டர் செக் பண்ணணுமா வேண்டாமா?
நீங்கள் பாட்டுக்கு தந்ததை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்களாக்கும்?
ஆமாம் டாக்டர், மறுபடியும் அந்த டாக்டர்கிட்ட திருப்பி கொண்டு போய் செக் பண்ணணும்லாம் எங்களுக்கு தெரியாது. அவங்க ரிசப்ஷனில் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க ரிப்போர்ட்டை. அதனால நாங்கள் ரிசப்ஷன்லேயே அமௌண்ட் பே பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம்.
நீங்கள் உடனே ரிப்போர்ட்டை என்கிட்ட கொண்டு வந்திருந்தா கூட நான் பார்த்து சொல்லியிருப்பேன். அப்போனா நீங்கள் உடனே அடுத்து இன்னொரு ஸ்கேன் எடுத்திருந்தா தெரிஞ்சிருக்கும் ஏதாவது சரி பண்ண முடியுமா என்னன்னு. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொருக்கா ரிப்போர்ட்டை எடுக்க முடியாது. இனிமேல் எதாக இருந்தாலும் அஞ்சாவது மாதம் ஸ்கேனில் தான் பார்க்க முடியும்.
டாக்டர், அப்போ வேற எதுவும் பண்ண முடியாதா டாக்டர்?
வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல் நான் ஒரு ஹாஸ்பிட்டல் எழுதி தரேன். அப்போ அஞ்சாவது மாதம் நான் சொன்ன டேட்டில் கரெக்டாக போய் அந்த ரிப்போர்ட் மட்டும் கரெக்டாக எடுத்துருங்க. எடுத்து என்கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இப்போ கொஞ்சம் டேப்லெட்ஸும் எழுதி தரேன், அதையும் கரெக்டாக போட்டுகிட்டே வாங்க.
ஆ சரி டாக்டர்.
பயப்படாதீங்க, ஒன்றும் நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் இருக்காது. நாங்கள் அந்த பேப்பரில் எல்லாம் எழுதியிருக்கேன். என்னென்ன ஸ்கேன் எந்த ஹாஸ்பிட்டலில் எடுக்கணும்னு சொல்லி எல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் மட்டும் ஃபிஃப்த் மந்த் ஸ்கேனை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கொண்டு வந்து ரிப்போர்ட்டை காட்டுங்க, பார்த்துக்கலாம் அதுக்கப்புறம்.
ஆ சரி மேடம்.
சரி, இப்போ நீங்கள் போயிட்டு வாங்க.
Thanks madam.
ம், போயிட்டு வாங்க.
சே பாவம், எப்படி கிடந்து அழியா வரு.
சாந்தா, அங்கே பாரு, அந்த டாக்டர் என்ன சொன்னாவன்னு கவனிச்சியா இல்லையா?
என்னதுங்க?
நம்ம ஸ்கேன் எடுத்தோம் பத்தியா, அங்கே அந்த டாக்டர் மறுபடியும் இந்த ரிப்போர்ட்டை செக் பண்ணாவளா இல்லையான்னு கேட்டாவ பேரு.
ஆமாம்.
ஆனால் அங்கே அந்த டாக்டர் ரிப்போர்ட்டை செக் பண்ணவே இல்லை. நம்ம கிட்ட பார்த்து சொல்லும்போது பிள்ளை நல்லா தான் இருக்குன்னு சொல்லிச்சு. ஆனால் அந்த ரிப்போர்ட்ல தான் இப்போ ப்ராப்ளம்னு சொல்றவ. நம்ம அந்த டாக்டர்கிட்டே போய் என்ன ஏதுன்னு லாஸ்ட்டாக கேட்போம். அப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும்ல. ஏதாவது ப்ராப்ளம் தான் நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி அங்கே கேட்கலாம்.
அதுவும் என்ன சொல்ல போகுது? ரிப்போர்ட்டை பார்த்தா தான் எனக்கே தெரியும். எனக்கு என்ன இந்த மானிட்டரில் தெரியவா போகுதுன்னு சொல்ல போகுது. எங்கேயும் போக வேண்டாம், நேராக வீட்டுக்கு போவோம் வாங்க.
சரி, வீட்டுக்கு போகிற வழியில அப்படியே கேட்டுட்டு போவோம்.
ம் சரி.
ஒருவேளை ஹாஸ்பிட்டலில் எதுவும் தப்பாக டைப் பண்ணியிருப்பாங்களோ, அதான் ப்ராப்ளமாக இருந்திருக்குமோ?
என்னன்னு தெரியல. ஒரு வார்த்தை அந்த டாக்டர்ட்டையும் போய் என்னன்னு கேட்டுட்டு போயிருவோமே வீட்டுக்கு போகும்போது.
ஆமா அதான் சரி, போற வழியில அப்படியே அந்த டாக்டரையும் எட்டி பார்த்துட்டு போயிருவோம். என்னதான் கதை, பிள்ளை நல்லா இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கு, ரிப்போர்ட்டை பார்த்தா இப்படி இருக்கு. அப்ப இப்படி இருந்தா முதையே சொல்லியிருக்காண்டாமாக்கோ அந்த டாக்டரு. அதானே காசு கொடுத்து தானே பார்க்கோம், இதெல்லாம் சொல்லாண்டாமாக்கோம். வாங்க எல்லாரும் போவோங்க.
வாங்க, என்னன்னு கேட்டு போயிடலாம்.
டாக்டர்.
என்ன சிஸ்டர் காதுக்குள்ள வந்து இப்படி கத்துறீங்க?
டாக்டர், உங்களை தேடி ஒரு பெரிய கும்பலே வந்திருக்கு. உங்களை ஏதோ அடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க சிஸ்டர்?
ஆமா டாக்டர், வெளிய எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள அனுப்பட்டுமா?
ஐயோ வேண்டாம் சிஸ்டர், நீங்க வெளியே போலாம்.
ஓகே சார், எங்க டாக்டர் கொஞ்சம் பாவம், பார்த்து அடிங்க, ஊமை குத்தா குத்திடாதீங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ வெளியே ஓடு.
ஏன் எல்லாரும் இப்படி என்னைய சுத்தி வந்து நிக்கிறீங்க? என்னாச்சு?
உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு வந்தால் ஒழுங்காக செக்கப் பண்ண மாட்டீங்களா?
இல்ல மேடம், நல்லா தானே செக்அப் பண்ணுவோம். என்ன செக்அப் பண்ணிரு? என்ன சார் ஆச்சு? தெளிவா சொல்லுங்க, அப்பதானே எனக்கு புரியும். இந்த ரிப்போர்ட்டை பாருங்க, இது உங்க ஹாஸ்பிட்டல் எடுத்த ரிப்போர்ட் தானே? ஆமா சார், இது எங்க ஹாஸ்பிட்டல் எடுத்த ரிப்போர்ட் தான். நல்லா பாருங்க அதை. அன்னைக்கு பார்க்கும்போது ஸ்கேன் இல்ல பாப்பா எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னியரு. இந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சேன்னா அப்நார்மலா இருக்கு குழந்தைன்னு சொல்லியாங்க. என்ன கதைன்னு எனக்கு புரியல சார். இது ஏதோ தெரியாம நடந்த மிஸ்டேக் மாதிரி இருக்கு சார். என்ன மிஸ்டேக்கு? இல்ல சார், எங்க ஹாஸ்பிட்டல்ல தான் யாரோ பிரிண்டிங் மிஸ்டேக்ல கொஞ்சம் தப்பு பண்ணியிருக்காங்க. மற்றபடி உங்க பாப்பா நல்லா தான் சார் இருந்தது. ஒரே ஒரு சின்ன புள்ளி மட்டும்தான் வைக்கல. அந்த புள்ளினால தான் இப்போ ப்ராப்ளம், வேற ஒன்றும் கிடையாது. உங்க பாப்பா நார்மல் தான்.
ஒரு சின்ன புள்ளி தான் மிஸ்டேக்னு எவ்வளோ அசால்ட்டா பேசுறீங்க. இதனால நாங்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
அதானே எத்தனை ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியிருக்கு இதனால. அசால்ட் அந்த வழுக்க தலையே ஒரு புள்ளி தான் மிஸ்டேக்குங்க.
சார், இன்னொருக்கா வேணும்னா நான் டைப் பண்ணி சரியாக தர சொல்கிறேன் சார். வேற ஒரு ப்ராப்ளமும் கிடையாது உங்கள் பாப்பாக்கு. நல்லா தான் இருக்கு பாப்பா உங்கள் பாப்பா. இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் நடத்துறீங்க, எத்தனை குழந்தைங்க உங்க ஹாஸ்பிட்டலில் பிறக்குது, இப்படியா நீங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுப்பீங்க? இவ்வளோ அலட்சியம் ஒரு ரிப்போர்ட்ல உங்களுக்கு. என்ன ஆஸ்பத்திரினே தெரியல. உங்க ஹாஸ்பிட்டல்ல யாருமே ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் வாங்குறதுக்கும் அவ்வளோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நாங்களும் எத்தனை முறை போய் ரிசப்ஷன்ல கேட்டுட்டோம். இப்போ இப்போன்னு சொல்லி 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 நாங்க ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணோம் அந்த ரிப்போர்ட்டை வாங்குறதுக்கு. இதை கொண்டு போய் டாக்டர்கிட்ட கொடுத்தா அவங்க தப்பா இப்படி இருக்குன்னு சொல்றாங்க. உங்கள்கிட்ட வந்து மறுபடியும் என்னன்னு கேட்டா நீங்க என்னன்னா பிரிண்டிங் மிஸ்டேக்குங்கிறீங்க. நாங்க இந்த ரிப்போர்ட்டை தூக்கிட்டு எத்தனை ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கிருக்கோம் தெரியுமா? Sorry sir. சாரின்னு சொன்னா எல்லாம் சரியாயிருமா? மறுபடியும் வேணா டைப் பண்ணி தரேன் சார், எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. இப்போ மறுபடியும் டைப் பண்ணி உங்க ஹாஸ்பிட்டல் சீல் அடிச்சு உங்களோட சைன் போட்டு இப்போ நீங்க எங்களுக்கு தரணும். இல்லைன்னா நான் உங்க ஆஸ்பத்திரி என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரி சார், நான் இதை இப்பவே தர சொல்றேன். நர்ஸ்.
Yes sir.
இந்த ரிப்போர்ட்டை கொண்டு போயிட்டு சரியா ரிப்போர்ட்டை கொஞ்சம் டைப் பண்ணி கொண்டு வாங்க. அதில் என்டியில் ஒரு பாயிண்ட் மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க, அந்த பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக போட்டு கொண்டு வாங்க.
Okay sir.
எங்களெல்லாம் பார்த்தா கேன பையன் மாதிரி இருக்கு என்ன? Sorry sir, sorry sir, நான் உங்களுக்கு சைன் பண்ணி தந்துடுறேன். உங்கள் குழந்தை நல்லபடியாக தான் இருந்தது.
பெரிய பொண்ணு, அந்த வழக்கைய மண்டையில நறுக்குன்னு ஒரு கொட்டை போடு.
இந்த மண்டையெல்லாம் கொட்டக்கூடாது, கடப்பாறையை தான் தூக்கி மண்டையில் போடணும்.
நம்மளும் என்னானு பயந்து போயிட்டோம்மா.
பயப்படாதீங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் எல்லாம் என்னத்துக்கு தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல நடத்துறீங்களோ தெரியல. அநியாயத்துக்கு காசை மட்டும் புடுங்குறீங்க. ஒன்னுத்துக்கும் ஆகாத ஹாஸ்பிட்டலா இருந்திருக்கு. டாக்டர் இந்தாங்க ரிப்போர்ட்.
ஆ இருங்க சார், சைன் மட்டும் பண்ணி தந்துடுறேன். உங்கள் ஹாஸ்பிட்டல் சீல் இருக்கணும் முக்கியமாக. ஆ ஓகே சார், ஓகே சார். இந்தாங்க சார், சீல் அடித்து சைன் பண்ணியாச்சு, பிடிங்க. இந்தாங்க சார், அவ்வளோதான், சாதாரண விஷயம். இதுக்கு போட்டு நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்களே. இருக்கும் இருக்கும், உங்களுக்கு இதெல்லாம் சாதாரணமாக தான் இருக்கும். எங்களை மாதிரி தெரியாத ஆள்களை நல்லா பயமுறுத்தி காசு சம்பாதிக்கிறதுல நல்லா கை தேர்ந்தவிய தான் நீங்கள். வாங்க எல்லாரும் போகலாம்.
ஆ ஜாக்கிரதை.
இரு பெரிய பொண்ணு, நானும் மண்டையில ஒரு ரெண்டு கொட்டு கொட்டிட்டு வரேன்.
ஆ
வலிக்குதா? நல்லா வலிக்கட்டும்.
என்னம்மா நீங்களும் உங்க பங்குக்கு என் மண்டையில கொட்ட போறீங்களா?
நான் கொட்டலாம் மாட்டேன்.
பரவாயில்ல, நல்ல பொம்பளையா இருக்கும் போல இருக்கு. ஆ.
இனிமேலாவது ஒழுங்கு ஆஸ்பத்திரியில வேலையை பாரு. ஹாய் மக்களே, ஆஃப்டர்நூன் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இளிச்சவாச்சி ஹாஸ்பிட்டல் சீன். இந்த சீன் வந்து எனக்கு லைஃப்ல நடந்த சீனை தான் நான் அப்படியே இளிச்சவாச்சிக்கு போட்டிருந்தேன். ஏன்னா எனக்கு தேர்ட் மந்த்ல என்னென்ன ப்ராப்ளம்லாம் நடந்ததோ அதை வந்து சரி ஓகே இளிச்சவாச்சி கன்சீவாக இருக்கா, தேர்ட் மந்த்துக்கு ஏதாவது ஸ்டோரியில் அப்படியே ஆட் பண்ணி கொண்டு போகலாம், ஃபன்னாக எப்படி கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சி தான் போட்டேன். ஆனால் வீடியோவை பார்த்துட்டு அவ்வளோரும் இப்படி கொண்டு போகாதீங்க, சேடாக இருக்குது, சீரியல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில பேர் நான் இப்போ தேர்ட் மந்த்து இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில பேர் 8 மந்த்து நான் இப்போ அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. யாருமே பயப்பட வேண்டாம். ஏன்னா எங்கள் வீட்டில் இப்போ என்னோட பாப்பா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இந்த போட்டோ என் பாப்பா பிறக்கும் போது எடுத்த போட்டோ. எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. சொல்லும் போது டாக்டர்லாம் இந்த மாதிரி தான் சொல்லி பயமுறுத்துவாங்க. ஆனா பாப்பா செம ஹெல்த்தியா செம சூப்பரா இருந்தா. ஸோ எனக்கு நடந்த ஸ்டோரியை தான் நான் அதில் வந்து இளிச்சவாச்சிக்கு போட்டிருப்பேன். பட் பாப்பாவே செம கியூட்டா அழகாவே இருக்கும். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். ஜஸ்ட் அது வந்து ஸ்டோரி தான், லைஃப்ல நடந்ததை ஒருத்தருக்கு அதில் கார்ட்டூனுக்கு சொல்லியிருக்கேன். பட் பாசிட்டிவ் தான், எதுவுமே நெகட்டிவ் கிடையாது. நம்ம சேனல்ல மோஸ்ட்லி நெகட்டிவே இருக்காது. இது வந்து ஸ்டோரி ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். பார்க்காம நீங்களா ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறீங்க அதுக்குள்ள. ஸோ ஸ்டோரியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. ஓகே மக்களே, நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இதை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ போட்டேன். உங்களுக்கு என்னோட லைஃப்ல என்ன நடந்தது ஒரிஜினலாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வேணா நான் ரிப்போர்ட் எடுத்து வச்சு JeevaSivan லைஃப் ஸ்டைலில் நான் எனக்கு என்ன நடந்ததோ அதை வேணா நான் டீட்டெயிலாக அந்த ரிப்போர்ட்டை காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேணும்னா பாருங்க, யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பாருங்க. ஓகே மக்களே, thank you. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.